ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முட்டை gravy நியூ ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்களே இதே மாதிரி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு அஞ்சு முட்டை நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ ஆறு முட்டையை நம்ம நல்லா கலக்கிட்டு இந்த இட்லி குண்டானில் வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே நம்ம அந்த எக்கை சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நான் இட்லி குண்டான் ஹீட் பண்ணி வச்சிட்டேன் தண்ணி ஊற்றி. அது இப்போ நான் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. நம்ம முட்டை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துப்போம். அதை தனித்தனியாக எடுத்துப்போம். நம்ம முட்டையை சரி முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நல்லா காஞ்சிருச்சு. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம முட்டையை வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதிலிருந்து இப்போ அந்த முட்டையை எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். நல்லா ரொம்ப ஃப்ரை பண்ணுறாதீங்க, தீஞ்சிரும். மீடியமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம இப்போ எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாங்க. அது கூட நம்ம சோம்பும் மிளகும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்ப்போம். வெங்காயத்தை கல்லை நல்லா அரைஞ்சி வச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த அந்த வானாலே எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டோம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் கூட நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது ஓரளவுக்கு நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். இதில் ஆனியன் சேர்த்துட்டு ஆனியன் நல்லா வதங்கணும்னு பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த சோம்பு, மிளகு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசனை போனோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டோன்னு பார்க்கலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து எல்லாமே போட்டு அரைச்ச மிளகாத்தூள் தான், தனி மிளகாத்தூள் இல்லை, சாம்பார் மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோங்க. நம்ம அப்புறமா அந்த ஃப்ரை பண்ணி எடுத்த முட்டையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இதில் முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே ஃபுல் ஃபுல் பீஸாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்ச நேரம் கிரேவி கூட நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு five minutes minimum five minimum five minutes வைங்க, கரெக்டாக இருக்கும். சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும் குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, அவ்வளோதாங்க. இப்போ இது மேலே நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.